மெழுகுவர்த்தியாய் தன்னை இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தமிழ் மொழி காக்க எரிந்து அணைந்து போன தீபங்களாய் மொழிப்போர் தியாகிகள் தமிழுக்காக தங்கள் இன்னுயிரை தந்து மொழிப்போர் வரலாற்றில் தங்களை இணைத்துக் கொண்டு இப்பொழுதும் தமிழர்களின் உள்ளங்களில் அணையா விளக்காக எரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மொழிப்போர் வரலாற்றை தமிழ் மக்களாகிய நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும், அதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த மொழி போரா போராட்ட வரலாற்றில் தன்னையும் பதித்துக் கொண்ட சிவகங்கை ராஜேந்திரனை குறித்து உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த ராஜேந்திரன் சிவகங்கையில் பிறந்தாலும் சிதம்பரத்தில் குண்டடிபட்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு அழியா புகழை சேர்த்தவன் இந்த ராஜேந்திரன். அரசியல் தலைவர்கள் அமைதியாக இருந்தபோது போராட்டத்தை தங்கள் கையிலே எடுத்துக்கொண்ட மாணவர்கள் நாடெங்கும் நடத்திய போராட்டத்தின் ஒரு பகுதியாய் இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அன்று அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்கள் இந்தி எதிர்ப்பு ஊர்வலத்தை நடத்தினார்கள். அந்த ஊர்வலத்தில் ஆவேசமாகி இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று முழக்கமிட்டு சென்ற ராஜேந்திரனுக்கு அப்போது வயது பதினெட்டு ஆண்டுகள். அவர் தந்தை காரைக்குடி அருகிலே இருக்கிற கல்லல் என்ற ஊரிலே போலீஸ்காரராகவும், அவனுடைய மூத்த சகோதரன் சுங்க இலாக்காவிலே ஒரு அதிகாரியாகவும் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். தங்கள் குடும்பத்திலே இன்னொரு அதிகாரி வரப்போகிறார் என்ற கனவுகளோடு ராஜேந்திரன் குடும்பத்தினர் குடும்பத்தினர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே பி எஸ் சி வகுப்பிலே ராஜேந்திரனை சேர்த்தார்கள். அந்த ராஜேந்திரன் தான் ஊர்வலத்தில் முன்னணியிலே முழக்கமிட்டு சென்றார். காவல்துறையினர் வெறியாட்டம் கட்டவிழ்க்க கட்டவிழ்த்து விடப்பட்டது. துப்பாக்கி சூடு நடந்தது. குண்டடிபட்டு வீழ்ந்த ராஜேந்திரன் அங்கேயே வீர மரணம் அடைந்தார். இந்த செய்தி மாணவர்கள் உள்ளத்திலே ஒரு பெரிய அனலை மூட்டியது. ராஜேந்திரன் உடல் சிதம்பரத்தை அடுத்த பரங்கிப்பேட்டையில் அன்று அடக்கம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை மாதம் பதினாறாம் நாள் முத்துக்குமார் பிள்ளை வள்ளியம்மை வள்ளிமயில் அம்மாள் ஆகியோரின் மகனாக பிறந்தவர்தான் இந்த ராஜேந்திரன். மாணவ சமூகத்தின் நன்மதி பெற்று மொழிப்போர் தியாகியாய் மண்ணிலே மறைந்திருக்கிறார். அன்று இருபத்தி எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் ராஜேந்திரனுடைய மறைவிற்கு ஒரு அமைதி ஊர்வலம் நடத்த வேண்டும் என்று தஞ்சையில் உள்ள பூண்டி புஷ்பம் கல்லூரி, தஞ்சை சரபோஜி கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி கல்லூரி, கரந்தை புலவர் கல்லூரி ஆகிய கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்கள் அமைதி ஊர்வலம் நடத்தினார்கள். அதே போல புதுக்கோட்டையிலும் கல்லூரி மாணவர்களுடன் பள்ளி மாணவர்களும் சேர்ந்து அனுதாப ஊர்வலம் நடத்தினார்கள். அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்கள் ராஜேந்திரனுக்கு சிலை எழுப்பியிருக்கிறார்கள். அந்த சிலை இப்போதும் இருக்கிறது. ராஜேந்திரன் இப்பொழுது சிலையாக இருக்கிறார். அந்த சிலை நமக்கு என்ன சொல்ல வருகிறது? ஒவ்வொரு தமிழருடைய உள்ளத்திலும் நான் இங்கே சிலையாக நிற்கிற காரியம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் தமிழ் பற்றிலே நிலையாக இருந்து தமிழ் அழிந்தால் நம்முடைய கலாச்சாரம், கலை, பண்பாடு அழிந்துவிடும் என்பதை நினைவிலே வைத்தவர்களாய் இந்த கொள்கையில் நிலையாய் இருங்கள் என்று சொல்லி அந்த சிலை நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறது. அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இதே போன்று பீளமேடு தண்டபாணி என்ற மாணவனும் இந்த மொழி போருக்காக தன் இன்னுயிரை கொடுத்து இந்த மண்ணிலே மொழிப்போர் தியாகியாய் வரலாற்றில் தன்னை பதித்துக் கொண்டிருக்கிறார். பீளமேடு தண்டபாணி கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகில் உள்ள குளத்துப்பாளையம் என்ற ஊரில் மாட்டு செக்கு வைத்து பிழைப்பி நடத்தி கொண்டிருந்த மாரியப்பன் செட்டியார் மாரியம்மாள் தம்பதிக்கு தங்கள் மூன்று பெண்கள் இரண்டு பையன்களில் ஒருவரையேனும் படிக்க வைக்க வேண்டும் என்ற ஆசை. மூத்த மகனுக்கு பள்ளி கல்வியை மட்டும்தான் அவர்களாலே கொடுக்க முடிந்தது. எனவே எப்படியாவது தன் இரண்டாவது மகன் தண்டபாணியை படிக்க வைத்து குடும்பத்தின் வறுமை நிலையை மாற்ற வேண்டும் என்று அந்த குடும்பத்தினர் ஆசைப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு பிறந்த தண்டபாணிக்கு இயல்பாகவே கல்வியில் இருந்த ஆர்வத்தினால் கோவை தேவாங்கப்பேட்டையிலும் உக்கடத்திலும் ஆரம்ப கல்வியை பயில்கிறார். கோவை கல்லூரியிலே புதுமுக வகுப்பு பியூசி தேர்ச்சி பெற்று கோவை பீளமேட்டில் உள்ள பிஎஸ்ஜி பொறியியல் கல்லூரியிலே சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் உச்சகட்டமாய் மாணவ மாணவிகள் போராட்டத்தில் நேரடியாக ஈடுபட்டதும், வரிசையாக இளைஞர்கள் தீக்குளித்தும் நஞ்சுண்டும் இறந்த செய்திகளும், ஆயிரக்கணக்கானோர் தடியடி துப்பாக்கி சூட்டிற்கு ஆளான கொடுமைகளையும் படித்தும் கேட்டும் அறிந்த தண்டபாணி தன் குடும்ப சூழ்நிலை, தன் கல்வி, எதிர்காலம் எல்லாவற்றையும் மறந்து தன் உடல் தன் உயிரை மொழிப்போருக்காக கொடுப்பதற்கு முன்வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கென்று எழுதி வைத்துவிட்டு நஞ்சுண்டு தன் அறையிலே மயங்கி கிடந்தார். மாணவர்கள் அவரை கோவை அரசு மருத்துவமனையிலே சேர்த்தார்கள். அங்கே தண்டபாணியை மருத்துவர்களால் காப்பாற்ற முடியவில்லை. தண்டபாணியின் இறுதி ஊர்வலம் ஏராள மாணவ மாணவியரும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். பீளமேடு மாணவர்கள் தண்டபாணியின் குடும்பத்திற்காக திரட்டிய நிதி ரூபாய் பத்தாயிரம். அதை தண்ட தண்டபாணியினுடைய தந்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது கதறி அழுதார். அந்த குடும்பத்தின் கண்ணீரை காலம் ஆற்றியிருக்கலாம். மொழிப்போர் வரலாற்றில் எழுதப்பட்ட தண்டபாணியின் பெயர் இன்னும் ஈரங்காயாமல் இருக்கிறது. இப்படி மொழிப்போர் இலே தங்கள் இன்னுயிரை கா கொடுத்தவர்கள், நாங்கள் மொழிக்காகத்தான் எங்கள் உயிரை துச்சமென கருதி அதை தமிழுக்கு கொடுக்கிறோம் என்று சொல்லி எழுதி வைத்துவிட்டு அவர்கள் அன்றைய தினத்திலே தங்கள் இன்னுயிரை மாய்த்து கொண்டார்கள். இல்லை என்றால் அப்போது இருந்தவர்கள் அந்த இறப்பை கொச்சைப்படுத்தி தமிழுக்காக இவர்கள் இறக்கவில்லை என்று சொல்லிவிடுவார்களோ என்ற ஐயம் அவர்களுக்கு இருந்தது. அதை எழுதி வைத்துவிட்டு அவர்கள் மொழிப்போர் வரலாற்றிலே தங்களுடைய பக்கங்களிலே தன்னையும் இணைத்துக் கொண்டு இன்று வரிகளாக வார்த்தைகளாக வரலாற்றிலே கலந்து போயிருக்கிறார்கள். நமக்கு தமிழ் உணர்வை ஊட்டிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் உணர்வு உள்ளவர்களாய் தொடர்ந்து வாழ்வோம். தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாவேந்தர் பாரதிதாசன் சொன்ன அந்த உணர்வை உள்ளத்தில் வாங்கியவர்களாய் நாம் தொடர்ந்து பயணிப்போம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ்.